வணக்கம் ஆன்மீக பக்திய கோடிகளே. சிவபெருமானின் அருள் நம் வாழ்க்கையில் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்று நாம் ஒரு அரிய பக்தி கதையை காணலாம். மோக்கூர் மார்க்கண்டேயரின் ஆச்சரியமான வரலாறு. மோக்கூர் என்ற ஊரில் வாழ்ந்த மார்க்கண்டேயர் சிவபெருமானின் அடியார் ஆவார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் தேவார பாடல்களை பாடி சிவனுக்கே அர்ப்பணித்திருந்தார். தினமும் கோவிலுக்கு சென்று மூன்று வேளையும் சிவபெருமானை புகழ்ந்து பாடுவதே இவரது ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஒரு நாள் இவரை சோதிக்கும் வகையில் இவரது காலமும் எட்டியது. யமதூதர்கள் அவரை எடுக்க வந்தனர். ஆனால் மார்க்கண்டேயர் அஞ்சவில்லை. அவர் அப்படியே தேவார பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தார். திருநாமமே கேட்டிடில் தீவினைகள் தீர்வனவோ அப்படிங்கிற பாடலை அவர் பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல சிவபெருமானின் நேரில் தோன்றி, என் பக்தனை